இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. முதல் அதிகாரம், இறை வார்த்தைகள் 57 முதல் 66 முடிய. எலிசபெத்துக்கு பேறுகாலம் நெருங்கியது. அவர் ஒரு மகனை பெற்றெடுத்தார். ஆண்டவர் அவருக்கு பெரிதும் இரக்கம் காட்டினார் என்பதை கேள்விப்பட்டு சுற்றி வாழ்ந்தோரும் உறவினரும் அவரோடு சேர்ந்து மகிழ்ந்தனர். 8ஆம் நாளில் அவர்கள் குழந்தைக்கு விருத்த சேதனம் செய்ய வந்தார்கள். செக்கரியா என்ற அதன் தந்தையின் பெயரையே அதற்கு சூட்ட இருந்தார்கள். ஆனால் அதன் தாய் அவர்களை பார்த்து, வேண்டாம், அதற்கு யோவான் என பெயரிட வேண்டும் என்றார். அவர்கள் அவரிடம், உம் உறவினருள் இப்பெயர் கொண்டவர் எவரும் இல்லையே என்று சொல்லி, குழந்தைக்கு என்ன பெயரிடலாம், உம் விருப்பம் என்ன என்று தந்தையை நோக்கி சைகை காட்டி கேட்டார்கள். அதற்கு அவர் எழுது பலகை ஒன்றை கேட்டு வாங்கி, இக்குழந்தையின் பெயர் யோவான் என்று எழுதினார். எல்லாரும் வியப்படைந்தனர். அப்பொழுதே அவரது வாய் திறந்தது, நா கட்டவிழ்ந்தது. அவர் கடவுளை போற்றி புகழ்ந்தார். சுற்றி வாழ்ந்தோர் அனைவரும் இதை பற்றி கேள்விப்பட்டு அஞ்சினர். இச்செய்தி யூதேய மலை நாடெங்கும் பரவியது. கேள்விப்பட்டவர்கள் யாவரும் இச்செய்தியை தங்கள் உள்ளங்களில் இருத்தி, இக்குழந்தை எப்படிப்பட்டதாக இருக்குமோ என்று சொல்லிக் கொண்டார்கள். ஏனெனில் அக்குழந்தை ஆண்டவருடைய கைவன்மையை பெற்றிருந்தது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இதோ கிறிஸ்துடைய பிறப்பு மிக அண்மையில் இருக்கிறது. நம்மையே நாம் இந்த திருவருகை காலத்திலே கிறிஸ்துடைய பிறப்பை கொண்டாடுவதற்கு தயார் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த நாளில் திருமுழுக்கு யோவானினுடைய பிறப்பை குறித்து வாசிக்க கேட்டோம்.
எலிசபெத்தம்மாள் சக்கரியா தம்பதியினர் வயது முதிர்ந்த நிலையிலே ஆண்டவருடைய அருள் ஆசீர்வாதத்தினால் இந்த குழந்தை செல்வத்தை பெறுகிறார்கள். முழுக்க முழுக்க இது ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தினால் கிடைத்த ஒரு பரிசு என்ற நம்பிக்கை அவர்களுக்கு மேலோங்கி இருக்கிறது. எனவே இது கடவுள் ஆசீர்வாதமாய் கொடுத்த குழந்தை, அவருடைய திருவுளத்தின்படிதான் இந்த குழந்தைக்கு பெயர் வைக்க வேண்டும், இந்த குழந்தையை வளர்க்க வேண்டும் என்பதிலே இந்த பெற்றோர் ஆர்வமாய் இருந்தார்கள் என்பதற்கு இன்றைய நற்செய்தி வாசகம் ஒரு மிகச்சிறந்த முன் உதாரணம். பல நேரங்களிலே நாம் ஆண்டவரிடத்திலே ஜெபிப்போம், ஆண்டவருடைய ஆசீர்வாதத்திற்காய் ஏங்கிக் கொண்டிருப்போம். அதை பெற்ற பின்பாக நாம் கடவுளை மறந்து விடுவோம். அதுதான் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை கொடுத்து வல்லமையோடு மீட்டு வந்த அந்த மக்களும் செய்தார்கள். 40 ஆண்டுகள் உணவும் நீரும் கொடுத்து அவர்களுக்காய் ஒரு சொந்த நாட்டை கொடுத்து ஆண்டவர் வல்லமையோடு அவர்களை பல தீமைகள் ஆபத்துகளிலிருந்து பாதுகாத்து வழிநடத்தி வந்தார். ஆனால் அவர்களோ அந்த ஆண்டவரை மறந்து விட்டார்கள். அதே போல நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், 10 தொழுநோயாளர்களை ஆண்டவர் இயேசு குணப்படுத்துவார். ஆனால் அதில் ஒருவர் மட்டும் ஆண்டவரை தேடி வருவார், இயேசுவிடத்திலே நன்றி சொல்லுவார். இப்படியாக நாம் நன்றி மறந்தவர்களாக பெற்ற நன்மையை, குறிப்பாக ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நினைத்து பார்க்க மறந்தவர்களாகத்தான் பல நேரங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதோ கிறிஸ்துடைய பிறப்பை கொண்டாட நம்மை தயாரித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நாளிலே நாம் ஆண்டவருக்கு அவர் செய்த நன்மைகளுக்கு நன்றி சொல்ல இந்த நாளிலே அழைக்கப்படுகிறோம். நன்றி உள்ளவர்களாய் அந்த ஆண்டவருக்கு பிரமாணிக்கம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். இந்த காரியம், இந்த செயல், இந்த ஆசீர்வாதம் எனக்கு ஆண்டவரால் தான் கிடைத்தது என்ற உணர்வு நம்மிடத்தில் இருக்கிறதா? அல்லது இது என்னுடைய உழைப்பால் மட்டுமே கிடைத்தது என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோமா? என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாக நாம் உழைக்கிறோம், நமக்கு திறமை இருக்கிறது, நம்முடைய கடின உழைப்பு, நம்முடைய தியாகம் எல்லாம் இருக்கிறது நம்முடைய வெற்றியிலே. ஆனாலும் கூட ஆண்டவருடைய ஆசீர்வாதம் தேவைப்படுகிறது. ஆண்டவருடைய ஆசீர்வாதம் இல்லாமல் நம்முடைய குடும்பத்திலே நிம்மதி இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. நமக்கு மன நிறைவு இருப்பதற்கான வாய்ப்பு குறைவு.
எனவே இந்த எலிசபெத்து சக்கரியா தம்பதியினரை போல நாம் நன்றி உள்ளவர்களாக ஆண்டவர் செய்த நன்மைகளை நினைத்து அவருடைய திருவுளத்தின்படி வாழ இந்த நாளிலே முயற்சி செய்வோம். அதுதான் இந்த கிறிஸ்து பிறப்பிற்கு இந்த நாளிலே நாம் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான தயாரிப்பாக இருக்கும். எனவே இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு என்னென்ன நன்மைகளெல்லாம் செய்திருக்கிறார், குறிப்பாக இந்த ஆண்டிலே என்ன செய்திருக்கிறார் என்று எழுதி பார்த்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். அதே போல என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய உறவினர்கள், நம்முடைய நண்பர்கள், நம்முடைய குடும்பத்தார், நம்மோடு இருப்பவர்கள், நம் அருகில் இருப்பவர்கள், இவர்கள் வழியாகவும் நாம் பல நன்மைகளை பெற்றிருக்கிறோம், நல்ல பல பாடங்களை கற்றிருக்கிறோம். அவர்களுக்கும் இந்த நாளிலே நன்றி சொல்லுவோம். எப்படி எலிசபெத் அம்மாளை அன்னை மரியாள் தேடி சென்று சந்தித்தாரோ அதுபோல இந்த நாட்களிலே நாம் உறவுகளை சந்தித்து நன்றி சொல்லுவோம். ஒருவேளை அவர்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு இல்லை என்று சொன்னால் நம்முடைய அலைபேசியிலே தொடர்பு கொண்டு இந்த நன்மையை, இந்த ஆசீர்வாதத்தை உங்கள் வழியாக நான் பெற்றுக்கொண்டேன், எனவே உங்களுக்கு நன்றி என்று இந்த நாளிலே நாம் சொல்ல அழைக்கப்படுகிறோம். அதே போல என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒரு வீட்டிலே ஒரு குழந்தைக்கு பெயர் வைப்பது என்பது பல நேரங்களிலே சிக்கலான ஒரு காரியமாய் இருக்கிறது. யாருடைய குடும்பத்தாரின் பெயரை வைப்பது, யாருடைய விருப்பத்தின்படி வைப்பது, தந்தையின் விருப்பமா, தாயின் விருப்பமா, தந்தையினுடைய குடும்பத்தின் விருப்பமா, தாயினுடைய குடும்பத்தின் விருப்பமா, இப்படியாக பல நேரங்களிலே இதற்குள்ளாக ஒரு பெரிய குழப்பம், இதற்குள்ளாக ஒரு சண்டை, இந்த பெயர் வைப்பதிலேயே ஒரு வருத்தம், இப்படியாக நம்முடைய குடும்பத்திலும் கூட சண்டைகள், வருத்தங்கள் இருக்கலாம். அதையெல்லாம் கடந்து என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவரை மையமாக வைத்து அவருடைய நாமத்தை நாம் நினைவு கூர்ந்து அதற்கு ஏற்ற ஒரு பெயரை வைப்போம். இந்த பெயரை வைப்பதிலே இருக்கக்கூடிய சிக்கல்கள், உறவு சிக்கல்கள், சண்டைகள் எல்லாவற்றையும் கடந்து அந்த குழந்தையை நன்றாக வளர்க்க வேண்டும், அந்த குழந்தையுடைய எதிர்காலம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதில் மட்டுமே அக்கறை கொண்டு ஆண்டவரை அங்கே மையப்படுத்தி நாம் உறவாய் இணைந்து வருவோம். நாம் எப்படி இப்பொழுது இயேசுடைய பெயரால், இயேசுடைய நாமத்தினால் ஒரே குடும்பமாக எங்கெல்லாம் இருந்தாலும் கூட இயேசு என்ற ஒரு பெயரால் இணைக்கப்பட்டிருக்கிறோமோ அதுபோல ஒரு பெயர் நம்மை இணைக்க வேண்டும், நம்மை பிரிக்க கூடாது. இதை புரிந்து இந்த திருவருகை காலத்திலே நாம் கடவுளுக்கு உகந்தவர்களாய் நம்மை தயாரிப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும்.
இதோ இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் நம்பிக்கையோடு உம்மிடத்திலே ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளிலே இறை வார்த்தையில் கேட்டது போல ஆண்டவரே இயேசுவே, உம்முடைய பிறப்பிற்கு, அந்த பிறப்பு விழாவை கொண்டாடுவதற்கு எங்களை தயாரித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நாட்களிலே எலிசபெத்து செக்கரியா தம்பதியினரை போல நாங்களும் ஒருவர் மற்றவரை புரிந்து கொண்டு உம்மையே மையமாக கொண்டு வாழ எங்களை ஆசீர்வதியும். பிளவுபட்டு கிடக்கக்கூடிய குடும்பங்களெல்லாம் ஒன்று சேரும்படியாய் ஆண்டவரை நீர் ஆசீர்வதியும். இன்னும் சிறப்பாக நீர் எங்களுக்கு செய்த எல்லா நன்மைகளையும் நாங்கள் நினைத்து பார்க்கவும், சக மனிதர்கள் வழியாய் நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய நன்மைகளுக்கெல்லாம் நன்றி சொல்லவும் நன்றியின் இதயத்தை நீர் எங்களுக்கு தாரும். நன்றி சொல்லக்கூடிய மனநிலையை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் நோயாளர்களுக்காய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. நாங்கள் என்னாலும் உமக்கு உகந்த பிள்ளைகளாக உண்மையை பேசவும் நேர்மையோடு இருக்கவும் எங்களை நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ குடி போதைக்கு அடிமையாக இருக்கக்கூடிய பிள்ளைகள் இந்த அடிமைத்தனத்திலிருந்து முழுமையாய் விடுதலை பெற்று குடும்பத்தின் பொறுப்பை உணர்ந்து வாழும்படியாய் நீர் ஆசீர்வதியும். கடன் பிரச்சனைகளிலிருந்து நாங்கள் மீண்டு வரும்படியாய் எங்களுடைய உழைப்பை ஆசீர்வதியும். எங்களுக்கு தேவையான பொருளாதார நலன்கள் கிடைக்கும்படியாய் ஆசீர்வதிப்பீராக. திருமண காரியங்களுக்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஆண்டவரே இன்றைய நீர் ஆசீர்வதிப்பீராக. வெளியூர்களிலும் வெளிநாடுகளிலும் வேலை செய்து கொண்டும் படித்து கொண்டும் இருக்கக்கூடிய பிள்ளைகளை நீரே பாதுகாத்து வழி நடத்துவீராக. இன்னும் சிறப்பாக இன்று நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்தருளும் ஆண்டவரே. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை நினைத்து பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் எங்களுக்கு அமைய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இதோ இந்த ஜெப வேளையில நம்பிக்கையோடு ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய வேண்டுதலையும் கேட்டருளும் ஆண்டவரே. இதோ இவர்களுடைய குடும்பத்திலே அமைதி நிலவுவதாக. நீரே இவர்கள் மன குழப்பங்களிலிருந்து இவர்களுக்கு ஒரு நல்ல முடிவை எடுக்கக்கூடிய ஞானத்தை கொடுத்து வழி நடத்துவீராக. என்னாலும் நீரே எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பிடித்து பாதுகாத்து வழி நடத்த வேண்டுமாய் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.